தோப்பூரில் இருக்கும். திருகோணமலையில் வந்துட்டு இந்த தோப்பூர்னு சொல்கிற ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த கிராமத்துக்கு நான் விசிட் பண்ணிருக்கிறேன். இதுக்கு முதல்ல நான் இந்த கிராமத்துக்கு வந்ததில்லை. தோப்பூரில் இருக்கிறோம். தோப்பூரில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நார்மலாக இந்த கடையை பார்த்த உடனே இந்த கடையில இருந்து சாப்பிடணும்ன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று வந்தது. ஸோ அதுதான் நாங்கள் சாப்பிட வந்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட பொல் ரொட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்க. இதில் நல்ல எக்ஸ்பர்ட்டான ஒரு ஆளாக இருக்கு. ஏன்னா தேங்காயே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ தேங்காயெல்லாம் போட்டு சுட சுட என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பொல் ரொட்டி சுட்டு தராங்க. ஸோ நாங்கள் இன்னும் பகல் சாப்பாடு சாப்பிடலை. பகல் சாப்பாடு பதிலாக இன்றைக்கு நாங்கள் தோப்பூருக்கு வந்து நாங்கள் இதை சாப்பிடலாம்ன்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். சுட சுட போட்டிருக்க பொல் ரொட்டி சாப்பிடுவோம் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நிறைய தேங்காய் போட்டிருக்கீங்க போல, நிறைய தேங்காய் போட்டு செஞ்சீங்க. யாரும் நான் எங்கள் வீட்டில் கூட இந்த அளவு தேங்காய் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவு நிறைய தேங்காய் போட்டு நல்லா செஞ்சீங்க. உண்மையை நல்லா டேஸ்ட் ஆகி. டீ ஒன்று தாங்க. பொல் ரொட்டியும் டீயும் உண்மையிலே அந்த டீ என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தை இல்லை. அந்த டீயை ஒன்று குடித்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்படியான டீ எல்லாம் குடிக்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இப்படியான இடங்கள்ல மட்டும் எங்கேயாச்சும் ஒரு கடையில் தான் இப்படி இருக்கும். ஸோ என்ன சொல்கிறது, உண்மையில அருமையாக இருக்குது. கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த குளத்தாலேயும் நிறைய பயன்கள் அடைந்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கிராமத்தில் இந்த குளத்தில் வந்துட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் அந்த கிராமத்துக்கு போயிட்டு வந்தோம். உண்மையிலே இந்த கிராமம் பார்ப்பீங்களாக இருந்தால் இன்னும் ஆரம்ப கால, அதாவது 90 காலத்தில் இருந்த இன்னும் கட்டிடங்கள் அப்படியே இருக்குது. சில பள்ளி வாயில்கள் பார்ப்பீங்களாக இருந்தால் இன்னும் புனர் நிர்மாணம் செய்யப்படாமல் இருக்குது. ஒரு சில பள்ளி வாயில்கள் வந்து புதுசாக கட்டப்பட்டிருக்குது. பழைய கட்டிடம் இருக்கிற பள்ளி வாயில்களையும் கண்டோம், சில கட்டிடங்களையும் கண்டோம். மக்களும் அதிகமான மக்கள் வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற மக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது முட்சந்தி ஒன்று இருக்குது. அந்த முட்சந்தியை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு அந்த கடைகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. இருந்தாலும் சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த தோப்பூர்ன்னு சொல்கிறது ஒரு கிராமம், நகரம் இல்லை, ஒரு கிராமம். ஸோ அந்த கிராமத்துக்குரிய சாயல் அப்படியே இந்த தோப்பூரில் இருக்குது. மக்களும் அந்த கிராமத்துக்குரிய சாயலில் மக்கள் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் பார்ப்பீங்களா இருந்தால் படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில ஊர்களில் நீங்கள் போவீங்களா இருந்தால் புதுசாக ஒரு ஆளை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. அப்படி இல்லை, அதிகமாக வந்துட்டு சில ஊர்களில் அப்படியான பண்புகள் இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற மக்கள் பார்ப்பீங்களா இருந்தால் நல்லா ஆதரிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க. இந்த விஷயத்தை எனக்கு காணக்கூடியதாக இருந்தது. ஸோ உண்மையிலே பார்ப்பீங்களா இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், முக்கியமான முக்கியமான விஷயங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்குது. நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் தோப்பூர் டவுனுக்குள்ளே, அதாவது அந்த தோப்பூர் ஊருக்குள்ளே எண்டராயிரத்தோடைய ஒரு முச்சந்தி ஒன்று இருக்குது. அந்த முச்சந்தியிலிருந்து கொஞ்சம் தூரம் நாங்கள் போனோம். திரும்ப வந்து ஊருக்குள்ளே சின்ன ஒரு ரவுண்ட் ஒன்று போய் வந்தோம். மக்களோட இறங்கி கொஞ்சம் பேரோட நாங்கள் பேசினோம். பேசின வகையில் உண்மையிலே மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றதை எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. திருகோணமலைக்கு வாரவங்க நிறைய பேர் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த ஊருக்கு விசிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் தோப்பூர்னு சொல்றது ஒரு மெயின் பாதையை விட்டு ஒரு தூரத்தில் தான் இந்த தோப்பூரானது இருக்குது. ஸோ நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த தோப்பூருக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் தோப்பூருக்கு வர வேண்டிய தேவைகள் அல்லது கட்டாயம் இந்த ஊருக்கு நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் என்ற தேவைப்பாடுகள் இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த ஊருக்கு வரலாம். என்னென்னு சொன்னால் இந்த ஊரால் போகிறதுக்கான வேறு வழிகள் இல்லை. ஸோ அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த குளத்தை பாருங்கள், உண்மையிலே இந்த நேரத்திலே இந்த குளமானது நிரம்பி வழிந்து காணப்படுது. அதனால தான் நான் நினைக்கிறேன் இந்த குளம் இருக்கிறதால தான் இங்கே இருக்கிற மக்களோட பிரதான தொழில் விவசாயமாக இருக்கும்ன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஊர் சம்பந்தமான சிறப்பான சில விஷயங்கள் இருக்குமாக இருந்தால் அதையும் நாங்கள் வீடியோவில் காட்ட வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நாங்கள் உங்களோட ஊருக்கு நாங்கள் விசிட் பண்ணுறோம். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அதோட எங்களோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.